அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட் சென்னையில் இருக்கேன் இப்போ இப்போ என்னென்னாக்கா ஜூலை மாதம் பலன்கள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் என கிரக நகரும் கேட்டா மாதிரி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தன்மைகள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்பது இருக்கு ஸோ அப்ப அந்த மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கு என்ன மாதிரியான இருக்கு இப்போ செவ்வாயோட நகர்வு ஏன்னா குரு பேச்சு சனி பேச்சு இப்பெல்லாம் பார்த்துருப்போம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வருட கிரகங்கள் ஸோ இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்புறம் சுக்கரன் சூரியன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒருவாட்டி மூவ் ஆகிட்டு இருக்கோம் ஸோ இந்த கிரக நகர்வு கேட்ட மாதிரி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கான தன்மைகளும் பலன்களும் சிறிய சிறிய அளவில் மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கோம் ஸோ இப்போ அந்த மாற்றங்கள் என்ன மாதிரி பலன்களை நமக்கு கொடுக்க போகிறது தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கே நம்ம பார்த்தோம் மேஷ ராசி மேஷ ராசி பார்த்தீங்கன்னு வச்சிங்க காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் ராசி ஏன்னா இந்த ராசியே எப்போதும் என்னென்னக்கு ரொம்ப ஒரு பரபரப்புக்குள்ளான ராசின்னு சொல்லுவோம் எப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசிக்காரங்க ஒரு சின்ன விஷயத்த கூட ஒரு பரபரப்பாகவே இருப்பாங்க எப்படி பண்ணுறது ஏது பண்ணுறது என்ன பண்ணுறது ஏன்னா இவங்களுக்கு யாரும் பிரச்சனை கொடுக்குதல்ல அவங்களே அவங்களுக்கு பிரச்சனையா இருப்பாங்க ஏன்னா அவங்க மனதோட வேகம் அதிகமாக செயல்படும் போது அந்த விஷயத்தை சிறப்பாக செய்யணும் அப்படின்ற பிரகாரம் அந்த வேலை செய்யும் போது அவங்களை சும்மா ஏற அப்படி சொறன்னா போதும் அப்படி ஒரு கோபம் வரும் மிதி நேரத்தில் சும்மா இருப்பாங்க என்ன சொன்னாலும் சைலண்ட் ஆயிடுவாங்க அந்த வேலை அப்படின்னு வரும்போது அவங்கள போய் ஏதாவது ஒரு சின்ன ஒரு அப்படி சுரண்டி விட்டால் போதும் அப்படி ஒரு கோபம் வரும் அப்படி ஒரு ஆக்ரோஷம் அடைஞ்சிருவாங்க ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் என்னென்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஏன்னா இந்த ஜூலை மாதம் பார்த்திங்கன்னா எப்போதும் இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்குது ஏன்னா இந்த குழந்தைக்கு ஸ்கூலில் ஃபீஸ் கட்டணும் குழந்தைங்க சார்ந்த விஷயம் ஸ்கூலுக்கு போகுது எப்படி போகுது அப்படின்ற நிகழ்வுக்குள்ளே நிறைய பேர் இருப்பாங்க சில பேர் எப்படின்னா குலதெய்வ வழிபாடு போகிறதுக்காக ஏன்னா இப்போ ஆடி மாதம் வரப்போகுதுன்றதுனால குலதெய்வம் சார்ந்த விஷயத்துக்கு போகணும் மழை உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிவபெருமான சிவ சிவன் கோயில் மலை உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயிலில் போய் தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்துல இருக்குது ஸோ அதே போல் என்னென்னாக்கா இப்போ வீடு சார்ந்த விஷயத்தில் சிறிய கடன் இல்லை வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய பிரச்சனைகளை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் வந்து எதிர்பார்க்காத திடீர் அதிர்ஷ்டம் போல் வரும் நம்ம என்னைக்கியோ ஒன்று சொல்லி வச்சுருப்போம் அதை கேட்டு விட்டுருப்போம் அது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒன்று வரும் அதே மாதிரி கணவன் மனைவி உறவில் பார்த்திங்கன்னா சிறிய ஒரு மனக்கசப்பு இந்த காலம் இந்த மாதம் ஜூலை மாதத்தில் மேஷராசிக்கு குறிப்பாக ஏற்படும் ஏன்னு வச்சுக்கிங்களா ஏதோ ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஏதோ ஒரு சின்ன ஒரு கடுமையான வார்த்தைகளை வாழ்க்கை துணை மனைவி என்பது சொல்லக்கட்டும் வாழ்க்கை துணை இப்போ என்ன மேஷராசிக்கார் ஆணாக இருந்தாங்கன்னா மனைவி மூலிமாவும் பெண்ணாக இருந்தாங்கன்னா கணவர் மூலிமாவும் ஏதோ ஒரு கடுமையான வார்த்தைகளை சிறிய ஒரு வார்த்தையாலேயே உங்களை சுட்டு காமிக்கக்கூடிய நிலை இந்த மாதம் ஏற்படுமான்னா ஏற்படும் அதே போல் என்னென்னாக்கா தொழில் ரீதியான பயணங்கள் வந்து இருக்கும் தொழில் ரீதியான பயணங்கள் வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்குது அந்த பயணத்தின் மூலமாக ஆதாயமும் இருக்குது ஏன்னா சில பேர் பயணம் பண்ணுவோம் சும்மா வெட்டித்தனமாக சுற்றுவாங்க ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இவங்களுடைய தொழில் மூலயமா பயணம் என்பது இருக்கும் அதே போல் தூக்கம் என்பது கெடும் குறிப்பாக இவங்க நைட் டைமில் ட்ராவல் பண்ணல தூக்கம் உண்மை கண்டிப்பாக இருக்கும் நைட்டு அப்படியே வீட்டிலேயே இருந்தால் கூட உங்களுக்கு எப்படியும் தூக்கம் வராது கரெக்டாக பார்த்திங்கன்னா தூங்குகிற டைமில் தான் ஒரு வேலை கொடுப்பாங்க ஸோ அந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் அதே போல் என்னென்னாக்கா ஆன்மீக யாத்திரைகள் செல்வாங்க போயிட்டு என்னென்னாக்கா இஷ்ட தெய்வ வழிபாடு வந்து இந்த காலகட்டத்தை செய்வதற்கு ஏற்ற விஷயமா இருக்கும் ஆன்மீக யாத்திரை இஷ்ட தெய்வ வழிபாடு எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் அதை செய்வதின் வழியாக இவங்க முயற்சிகள் குறிப்பாக என்னென்னாக்கா அப்பா சார்ந்த விஷயம் பாக்கியங்கள் நம்மளுக்கு தேவையான பாக்கியத்தை உண்டாக்கணும் மேன்மைப்படுத்தணும் அந்த முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியடையமான கண்டிப்பாக அடையும் அதே போல் என்னென்னாக்கா முயற்சிகளால் சிறிய பொருளாதார இழப்பும் ஏற்படும் ஸோ அதனால் என்னென்னாக்கா மேஷ ராசிக்காரர்கள் இந்த மாதிரியான சூழல்கள் இருக்குது சோ திருமணத்துக்கு ஏற்ற காலம் மேஷ ராசிக்காரங்கள இந்த காலகட்டத்தில் திருமண நிகழ்வுகள் எல்லாம் நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு சோ மேலும் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கீங்களே நீங்க உங்களுடைய முயற்சியால வருமானமும் இருக்கு நீங்க கடனுக்காக முயற்சி செய்தீங்களாலும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு குறிப்பாக என்னென்னாக்கா சில பேர் இந்த காலத்தில் வீட்டு டாக்குமெண்ட்டை வச்சு இல்லை வீட்டின் வகையாக வாகனத்துக்காக ஒரு கடன் வாங்கிறது வீட்டு கடன் இந்த மாதிரியான இல்லை குழந்தைகள் படிப்புக்காக கடன் இந்த மாதிரியான சிறு சிறு கடன்கள் ஏற்படுவதற்கு இந்த ஜூலை மாதத்தில் வாய்ப்புகள் இருக்குது ஸோ இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் மேலும் என்னென்னாக்கா மேஷ ராசிக்காரங்க நம்ம எப்போதும் சொல்வது என்ன இந்த பொருளாதாரம் மேன்மை அடையணும் அப்படின்னீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம்னா உங்களுடைய மனைவியோட அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணுங்க உங்களோட மனைவியோட அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணுவதன் வழியாக உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்க வளர்ச்சி மேன்மையாக்க முடியும் நிறைய பொருளாதார வரவுகள் என்பது இருக்கும் மேலும் நீங்கள் எங்கேயாவது வெளியே போகும்போது ஒரு விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறது இந்த மாதிரியான செயல்கள் செய்வதையாக உங்களோட தடைகள் என்பது நீக்கப்படும் ஏன்னா நீங்கள் எப்போ பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கார் ஒரு கம்பெனியோட ஓனரா இருந்தால் கூட அந்த கீழ் மட்டத்தில் இறங்கி வேலை செய்யணும் நான் ஓனர் அப்படின்னு கெத்தாலாம் இருந்தாலும் இவங்களால் தொழிலில் வந்து சிறப்படைய முடியாது அந்த அந்த லேபருக்கு ஈக்குவலாக கீழே இறங்கி வேலை செய்யும் போது இவங்க தொழிலில் மிக அபரிவிதமான லாபங்கள் எல்லாமே கிடைக்கும் ஸோ மீண்டும் நம்ம ரிஷபராசியில் ஜூலை மாதம் போல் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் நன்றி வணக்கம்